Hello friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் எப்படி வந்து வழிபாடுகள் பண்ணால், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிச்சா நமக்கு கடன் சுமைகள் நீங்கி வாழ்க்கையில அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படின்றத இந்த வீடியோ மூலியமா நம்ம பார்க்க போறோம். பௌர்ணமி நாள்ல தெய்வீக சக்திகள் அதிகரிக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த நாள்ல விரதம் இருந்து குல தெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் வழிபடுவதால நமக்கு வந்து சந்ததிகள் வந்து நலம் பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகம் இருக்கு. நமக்கு வழி வழியா நம்மளுடைய குடும்பம் வந்து தழைச்சு வளரும் அப்படின்றதும் இருக்கு. அதனாலதான் குறிப்பா அந்த நாள்ல பெண் தெய்வ வழிபாடு செய்யறது அதீத பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மாதத்துல ஒரு ஆண்டு எடுத்துக்கிட்டா 12 மாதத்துல 12 பௌர்ணமிகள் தொடர்ந்து வந்து விரதம் இருந்து வழிபடுவதால நம்ம வாழ்க்கையில அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் பெருகும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டிய தெய்வ தரிசனம் என்ன அப்படின்றதும் தெய்வ வழிபாடு வந்து என்ன பண்ணணும் அப்படின்றதையும் எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஆகவே நம்ம எடுத்துக்கிட்டா மற்ற தினத்துல இருக்கக்கூடிய விரதங்களையும் தாண்டி அந்த பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரியான விசேஷ நாட்கள்ல நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு வந்து சக்திகள் அதிகம் அப்படின்னு சொல்றோம். அதிலும் சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய பௌர்ணமி நாள்ல நம்ம கிரிவலம் செல்றதுக்குரிய காரணமும் இதுதான். இல்ல பௌர்ணமி தினத்துல இருக்கக்கூடிய விரதத்துல ஒண்ணு வந்து சத்யநாராயண பூஜை. அந்த சத்யநாராயண பூஜையை வந்து நம்ம வழிபாடு பண்றது எப்படி அப்படின்றதுக்கான முழு விளக்கம் நடஞ்ச ஒரு வீடியோ ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். அதை பார்க்காதவங்களுக்கு லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதை நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். இப்ப சத்யநாராயண பூஜை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டா அன்றைய தினம் நம்ம வைக்கக்கூடிய அனைத்து விதமான வேண்டுதல்களும் கோரிக்கைகளும் சத்தியமாக நிறைவேறும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதனாலதான் இந்த சத்யநாராயண பூஜைக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதீத பலன்கள் வந்து இருக்கு. அதுவும் குறிப்பா பௌர்ணமி தினத்துல தான் அந்த சத்யநாராயண பூஜை வழிபாடுகள் செய்யக்கூடிய நேற்று தினமாகவும் இருக்கு. அதனால இன்றைய தினம் வந்து ஆவணி மாதத்துல வரக்கூடிய அந்த பௌர்ணமி தினத்துல நீங்க இந்த சத்யநாராயண பூஜையும் வந்து நீங்க வந்து தொடர்ந்து செய்யலாம். ஒவ்வொரு மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்கும் பலன்கள் அதிகமா இருக்கு. அதுலயும் குறிப்பா ஆவணி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்கு விரதம் இருந்து வழிபட்டா நமக்கு பல விஷயங்கள் வந்து நடைபெறும். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா சகல விதமான செல்வங்களும் நம்ம வீடு தேடி வரும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இந்த பௌர்ணமி நாள்ல நம்ம வந்து விரதம் இருந்து வழிபட்டா இன்னும் வேற என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்த்துடலாம். முதல்ல முயற்சி பல தடவை நான் வந்து முயற்சி செஞ்சு பார்த்துட்டேங்க, இந்த விஷயம் எனக்கு நிறைவேறவே இல்லை, இந்த ஒரு விஷயம் என்னுடைய வாழ்க்கையில எப்பதான் நடக்கும் அப்படின்னு ஏக்கத்தோட காத்துட்டு இருக்கேன் அப்படின்னாலும் சரி, இந்த ஆவணி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினத்தை நம்ம பிடிச்சுக்கணும். அன்றைய தினம் நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் இந்த இறைவனிடமும் இந்த குபேர பிரபஞ்சத்திடையும் நம்ம ஒப்படைச்சிட்டோம்னா அனைத்து விஷயங்களும் நிறைவேறும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதையும் தாண்டி வேற என்னென்ன வந்து பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து பௌர்ணமி நாளே பெரும்பாலும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நம்ம பூஜை பண்ணும் பொழுது அதுக்கு பலன்கள் அதிகமாக இருக்கு.
அடுத்தது திருமண தடை அப்படின்றவங்களாம் வந்து பௌர்ணமி தினத்துல நீங்க வழிபடலாம். குறிப்பா ஆவணி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதி. அதே போல கணவன் மனைவி பிரச்சனை இருக்கு அப்படின்னாலும் சரி, பிரிந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்களும் இந்த பௌர்ணமி தினத்துல இருக்கக்கூடிய ஆவணி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினத்துல குறிப்பா நீங்க வந்து விரதம் இருந்து வழிபட்டா கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் அப்படின்றது இருக்கு. அந்த கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்னாலே திருச்செங்கோடுல இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரரை வழிபடணும் அப்படின்றது இருக்கு. அந்த அர்த்தநாரீஸ்வரரை பத்தின வீடியோவையும் முழு விளக்கமா ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு அதுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதையும் நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். பௌர்ணமி தினத்துல யார்கிட்டயாவது நம்ம பணம் கொடுத்துருப்போம், வரா கடன் அப்படின்னு சொல்றோம். அவங்க கிட்ட இருந்து திரும்ப வராம இருக்கும் ஒரு சில பணங்கள். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த பௌர்ணமி தினத்தன்னைக்கு வழிபடும் பொழுது அந்த பணம் நமக்கு வரக்கூடிய ஆற்றல் நமக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த பௌர்ணமி நாள ஆதி பராசக்தியுடைய 16 வடிவங்களை மகா திரிபுர சுந்தரியாக அருள் பாவிக்கிறாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதனால பௌர்ணமி நாள்ல அம்பிகையுடைய வழிபாடுகளை வந்து நம்ம செய்யும் பொழுது நமக்கு வேற என்ன பலன்கள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா கிரக தோஷங்கள் விலகும். அதே மாதிரி பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரியான தீங்குகளை நமக்கு யாராவது ஏற்படுத்தியிருந்தாலும் அது அந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்கள இருந்து நமக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த அம்பிகைக்கு இந்த குறிப்பா இந்த பௌர்ணமி தினத்துல விளக்கேற்றி அடுத்தது நெய் கலந்த சாதம் வந்து வச்சு நிவேத்தியமா வச்சு படைக்கக்கூடிய வழிபாடுகள் நம்ம செய்யும் பொழுது நமக்கு பெரும் செல்வம் வந்து சேரக்கூடிய ஆற்றலும், தீராமல் வந்து தொல்லை கொடுப்பவர்களுக்கும் கடன் சுமை அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் சரி, பௌர்ணமி தினத்துல இந்த அம்பிகையை நோக்கி வழிபடும் பொழுது நமக்கு அதுல இருந்து நமக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இப்ப அந்த தினம் வந்து சந்திர ஆதிக்கம் உடைய தினமாக இந்த பௌர்ணமி தினம் இருக்கு. அதனால அந்த சந்திரனை மனோகாரகன் அப்படின்ற பெயராலையும் நம்ம அழைக்கிறோம். இந்த மனோகாரகனுடைய எதனா ஒரு பாதிப்பு இருந்தா நமக்கு என்ன மாதிரியான தாக்குதல் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும், மனம் தெளிவில்லாம இருக்கும், மனதுல உள்ள எதனா ஒரு குழப்பம் வந்து எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எதனா ஒரு பிரச்சனையில இருந்து நம்ம முடிவு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தா அதுலயும் தடுமாற்றம் ஏற்படும். அதே மாதிரி மனம் அமைதி இல்லாம இருக்கும். அதனால அவங்களுக்கு தூக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால அந்த சந்திர பகவானை நினைச்சு நம்ம இந்த சொல்லக்கூடிய ஒருவரி மந்திரத்தை நம்ம சொன்னா நமக்கு இந்த சந்திர ஆதிக்கத்தால நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இருந்தா அது எல்லாம் தீர்ந்துடும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இப்போ இந்த சந்திர பகவானை நோக்கி சொல்லக்கூடிய காயத்ரி மந்திரத்தை பார்த்துட்டு வந்துருவோம். ஓம் ஹ்ரீம் வம் சந்திர தேவாய நமக அப்படின்ற மந்திரத்தை மட்டுமே வந்து நீங்க அன்றைய தினம் குறிப்பா 3 முறை சொல்லணும் அப்படின்றது இருக்கு. உங்களால அதையை தாண்டி எத்தனை முறை சொல்ல முடியுமோ நீங்க அதை சொல்லலாம். இதனால உங்களுக்கு மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீரும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.